S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட ஒரு கருப்பு சட்டை Hf மாடு இப்போ இன்று கன்று ஈன்ற மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த வீடியோவில் இந்த மாட்டோட டீட்டெயிலை முழுவதுமாக பார்க்கலாம். பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்களுக்கு மாடு தேவைப்படலைனாலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஏத்து கன்று என்ற மாடுங்க. இப்போ தான் கன்று இணைச்சு சுமார் ஒரு பத்து மணி அளவில் இந்த மாடு வந்து கன்று என்றதை தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு அழகிய காளை கன்று என்றிருக்கு அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாங்க. மாட்டோட மடியமை பாருங்க, என்னமா மடி எடுத்திருக்கு அப்படின்றத. சரியான கறவை திறன் கொண்ட மாடு, அவ்வளோ அழகாக மடி எடுத்திருக்குங்க. அதுவும் ஒரே ஷேப்பில் நல்லா சுத்தமாக மடி எடுத்திருக்கு. மாட்டை பொறுத்த அளவில் நல்ல ஒரு குணமான மாடாகவே இந்த மாட்டை தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ப்ளஸ் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. மடி அமைப்பும் அதை தாங்க சொல்லுது. இருபது லிட்டருக்கு மேல் கறவை திறன் வரக்கூடிய மடி அமைப்பாகவே இந்த மடி அமைப்பு இருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறனை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலான்றாங்க. இப்போ தான் கன்றுன்ற மாடு. ஸோ ஒரு பத்து மணி அளவில் கண்ணை இணைச்சு இப்போ வீடியோ கொடுக்கும்போது கொடியெல்லாம் சுத்தமாக ஈனிடுச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இல்லை தாயை போலவே நல்ல வளமான ஒரு காலக்கன்றுன்றுங்க. மாடு நல்ல பெருமாடு, நல்ல சைஸில் நல்ல உயரத்தில் இருக்கு, நல்ல கனத்தில் இருக்குது. அதாவது இந்த கொஞ்சம் லைட்டாக உடச்சல் இருந்தாலும் நல்ல பால் மாடாகவே இந்த மாட்டை வந்து தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். இருபது லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம். அதிக கறவைத்திறன் கொண்ட ஒரு Hf கன்று மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாடு கண்ணும் ஈனிடுச்சு, கொடியும் ஈனிடுச்சு. இப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. நேராக எடுத்துன்னு போய் ஒரு ரெண்டு மூணு நாள் சீம்பால் கறந்துட்டு நேராக கறவைக்கு வச்சுக்கலாம் மாட்டை. அதிக கறவை திறனில் நல்ல ஒரு Hf மாடாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். நல்ல ரெடி மாடாக இருக்குங்க. பாலுக்கு அருமையான மாடாகவும் இந்த மாடு அமைஞ்சிருக்கு. நல்ல தீவன முறை கொடுத்தா இன்னும் மாட்டை வந்து மெருகேற்றிக்கலாம். இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. தாயும் கன்றும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்ல. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் கறவை கறந்துக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல சுத்தமான பக்காவான ஒரு Hf கன்று மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தா ரூபாய் எழுபத்தோராயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.